Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கழுத்துக்கு கிராஸ் பீஸ் வச்சு தப்போம் இல்லையா, அந்த கிராஸ் பீஸ் நம்ம எப்படி துணியில் கட் பண்ணுறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். நம்ம கழுத்துக்கு வந்து கிராஸ் பீஸ் சரியான முறையில் வெட்டினா தான் உங்களுக்கு வந்து நம்ம கழுத்துக்கு வச்சு தைக்கையில், வட்ட கழுத்துக்கு வச்சு தைக்கையில் ரொம்பவே அழகாக வரும். இல்லைன்னா கழுத்து வந்து கொஞ்சம் இழுத்தாப்புல இருக்கும், ஷேப் வராது. நம்ம அந்த கிராஸ் பீஸை வந்து கிராஸ் பீஸ் வந்து கழுத்துக்கு மட்டும் கிடையாது, நம்ம நாட்டெல்லாம் வைக்கிறோம் இல்லையா, பின்னாடி கழுத்தில் பின் கழுத்தில் நாட்டு வச்சு கட்டுவோம் இல்லையா, அந்த நாட்டுக்கெல்லாம் கிராஸ் பீஸ் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த கிராஸ் பீஸ் தான் எப்படி வெட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நான் ஒரு சதுர துணியில் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இதில் இப்படி நேராக இழுங்க பாருங்கள், அப்படியே நேராக தான் இருக்குது. இதே இது இப்படி கிராஸாக வச்சுக்கிட்டு இப்படி இழுக்கிறோம் பாருங்க. இப்போ இழுத்து கொடுக்குதா, இதுதான் கிராஸ் பீஸ், இழுத்து கொடுக்கும். நேர் பீஸ் நீங்கள் கட் பண்ணி நீங்கள் நாட்டுக்கோ இல்லைன்னா அந்த கழுத்துக்கோ வட்ட கழுத்துக்கோ கொடுத்தீங்கன்னா அந்த கழுத்து ஷேப்புக்கு இழுத்து கொடுக்காது, இப்படி நேராக தான் இருக்குது. இந்த மாதிரி கிராஸில் அப்போ கிராஸாக நம்ம கட் பண்ணணும். இதுதான் கிராஸ் பீஸ். இந்த மாதிரி இப்போ நம்ம இப்படியே நேராக நம்ம இப்படியே நேராக கோடு போட்டு வெட்டினோன்னா இது நேர் பீஸு. இந்த மாதிரி துணியை கிராஸாக வச்சு கிராஸாக நம்ம எப்பயுமே கிராஸ் பீஸுக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு அகலம், ஒன்றே கால் இன்ச்சு அகலம், ரெண்டு சைஸில் நீங்கள் வெட்டிக்கலாம். பிகினர்ஸாக இருந்தால் ஒன்றரை இன்ச்சு கண்டிப்பாக எடுக்கணும் அகலம், அப்போ தான் நமக்கு வந்து சரியாக இருக்கும். இப்போ வந்து இதில் நான் வரைஞ்சி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஸ்கேலை நம்ம கிராஸாக போட்டுடலாம். கிராஸ் பீஸுங்கிறப்ப நம்மளுக்கு இது கிராஸ் பீஸ். இப்போ இப்படி இழுத்தீங்கன்னா இழுக்கலை பாருங்கள், அப்படியே ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கும். இது வந்து இழுத்து கொடுக்காது. இது வந்து நம்ம பட்டன் பீஸு பட்டிக்கு அதெல்லாம் வந்து நம்ம நேராக கட் பண்ணிக்கிடுவோம். கழுத்துக்கும் கழுத்து பீஸ் கொடுக்குறதுக்கும் நாட்டுக்கும் நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணால் ரொம்ப அழகாக வரும். இப்போ வந்து ஸ்கேலை கிராஸாக போட்டுக்கோங்க, இப்படி கோடு போட்டுக்கிறோம். இப்போ இதை இழுத்து காமிக்கிறேன் பாருங்க, இழுக்குது. இது கிராஸ் பீஸ். எந்த ஒரு துணியாக இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி தான் கிராஸ் பீஸ் எடுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த கோடு போட்டதுலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கோங்க, அகலம் ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கோங்க. மர ஸ்கேல் இருந்துச்சுன்னா அந்த ஸ்கேல் அளவுக்கு அப்படியே நீங்கள் கோடு போட்டிங்கன்னா அது ஒன்றரை இன்ச்சு அகலம். மெட்டல் ஸ்கேல்னால் ஒரு இன்ச் இருக்கும்.
இந்த மாதிரி இப்போ இதை வெட்டணும்னா நமக்கு கிராஸ் பீஸ் கழுத்துக்கு தேவையான கிராஸ் பீஸ் கிடச்சிரும். இதில் நமக்கு எத்தனை பீஸ் வேணுமோ நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ நமக்கு வந்து துணி கட் பண்ணையில், அதாவது ஜாக்கெட் கட் பண்ணையில் இந்த மாதிரி சதுர பீஸெல்லாம் நமக்கு ஜாக்கெட் நம்ம கட் பண்ணையில் கழுத்துக்கு கிராஸ் பீஸு இந்த மாதிரி சதுர பீஸு கிடைக்காது. குட்டி குட்டி பீஸ் தான் கிடைக்கும். பிட்டில் தான் நம்ம கடைசியாக தான் கழுத்து பீஸு வெட்டுவோம். அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி பிட்டு துணியில் எப்படி நம்ம மார்க் பண்ணுறது அப்படின்றதையும் பார்த்துருவோம். இந்த மாதிரி இப்போ இதை வெட்டணும்னா நமக்கு கிராஸ் பீஸ் கழுத்துக்கு தேவையான கிராஸ் பீஸ் கிடச்சிரும். இதில் நமக்கு எத்தனை பீஸ் வேணுமோ நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ நமக்கு வந்து துணி கட் பண்ணையில், அதாவது ஜாக்கெட் கட் பண்ணையில் இந்த மாதிரி சதுர பீஸெல்லாம் நமக்கு ஜாக்கெட் நம்ம கட் பண்ணையில் கழுத்துக்கு கிராஸ் பீஸு இந்த மாதிரி சதுர பீஸு கிடைக்காது. குட்டி குட்டி பீஸ் தான் கிடைக்கும். பிட்டில் தான் நம்ம கடைசியாக தான் கழுத்து பீஸு வெட்டுவோம். அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி பிட்டு துணியில் எப்படி நம்ம மார்க் பண்ணுறது அப்படின்றதையும் பார்த்துருவோம். இந்த மாதிரி இப்போ இதை வெட்டணும்னா நமக்கு கிராஸ் பீஸ் கழுத்துக்கு தேவையான கிராஸ் பீஸ் கிடச்சிரும். இதில் நமக்கு எத்தனை பீஸ் வேணுமோ நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ நமக்கு வந்து துணி கட் பண்ணையில், அதாவது ஜாக்கெட் கட் பண்ணையில் இந்த மாதிரி சதுர பீஸெல்லாம் நமக்கு ஜாக்கெட் நம்ம கட் பண்ணையில் கழுத்துக்கு கிராஸ் பீஸு இந்த மாதிரி சதுர பீஸு கிடைக்காது. குட்டி குட்டி பீஸ் தான் கிடைக்கும். பிட்டில் தான் நம்ம கடைசியாக தான் கழுத்து பீஸு வெட்டுவோம். அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி பிட்டு துணியில் எப்படி நம்ம மார்க் பண்ணுறது அப்படின்றதையும் பார்த்துருவோம். பாருங்க, ஒரு பிட்டு துணி இந்த மாதிரி சின்ன சின்ன பிட்டுக தான் நமக்கு ஜாக்கெட்டில் மிஞ்சும். அதில் தான் நம்ம கிராஸ் பீஸ் வெட்டுவோம். அப்போ இது நேரு, இப்படி நீங்கள் இழுத்தாலும் நேராக இழுத்தாலும் நேர் பீஸு. இப்போ இதை வந்து இப்படி கிராஸாக இழுத்தா இந்த கிராஸ் பீஸ் பாருங்கள். அதே போல் இந்த பக்கமும் நீங்கள் கிராஸாக இழுத்தீங்கன்னா கிராஸ் பீஸு. அப்போ இந்த கரைப்பகுதிக்கு நேராக இருக்கிறது நேர் பீஸு, இந்த மாதிரி இருக்கிறதும் நேர் பீஸாக வரும். இப்படி கிராஸாக இழுக்கணும், இந்த பக்கமும் கிராஸ். இந்த மாதிரி துணியில் பிட்டில் நமக்கு எப்படி கிராஸ் பீஸ் வருதா அப்படின்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் மார்க் பண்ணி வரைஞ்சிக்கலாம். இப்போ நம்மளுக்கு அதே போல் ஒன்றரை இன்ச்சு எடுத்துக்கலாம். நாட்டினாலுமே நீங்கள் பின்னாடி கழுத்துக்கு நாட்டு வச்சு தைக்கிறதுனாலுமே ஒன்றரை இன்ச்சு எடுத்துகிட்டு மடித்து தைக்கையில் நம்ம அழகாக கொஞ்சம் ஒரு ஷேப்பில் தைச்சிட்டு மிச்சத்தை கட் பண்ணிக்கலாம். நீங்கள் கம்மியாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிராஸ் பீஸ் தைக்கையில் இழுத்துக்கிட்டு வரையில் கொஞ்சம் கிராஸ் இழுத்துக்கிட்டு வரையில் கொஞ்சம் நல்லா வராது. அதனால் ஒன்றரை இன்ச்சு தாராளமாக எடுத்துக்கோங்க.
இது நம்ம பிகினர்ஸுக்கு தான் இந்த மாதிரி மார்க் பண்ணணும். கொஞ்சம் நாள் ஆகிட்டா உங்களுக்கு கண்ணு பார்க்குது கை செய்யுதுன்னு அளவு நமக்கே தெரிஞ்சிரும். இப்போ நாங்கள்லாம் கட் பண்ணையில் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டுலாம் இருக்க மாட்டோம், ஒரே அளவாக சரியாக கட் பண்ணிடுவோம். இப்போ உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறதுக்காக தான் இந்த மாதிரி அளவு மார்க் பண்ணி காமிக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் கட் பண்ணி பழக பழக நமக்கு அளவு தெரிஞ்சிரும். ஒன்றரை இன்ச்சு இவ்வளோதான், ஒன்று இவ்வளோதான் அப்படின்றத தெரிஞ்சிரும். நம்ம அளக்காமலே கட் பண்ணிடலாம். வரைஞ்சாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம வரைஞ்சதில் இழுத்து காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு இழுக்குது பாருங்கள். இது கிராஸ் பீஸ். இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ நான் ரெட்டை துணியாக வச்சுருக்கேன். நம்மளுக்கு பீஸு பிட்டில் ஒரு துணியாக விழுந்துச்சுன்னா நம்ம திரும்ப திரும்ப பீஸ் பீஸாக பார்த்து எடுத்து வெட்டிக்கிடுவோம். இதில் பாருங்கள், ஒரு ஆறு பீஸ் வந்துடும். அப்படிங்கிறப்போ ஒரு கழுத்துக்கு இது தேவையான அளவு சரியாக வரும். இதே இது நீங்கள் நாட்டுக்குன்னா கொஞ்சம் நம்ம இந்த பிட்டு துணியை விட கொஞ்சம் நல்லா பெருசாக எடுத்துக்கிட்டீங்க, பிட்டுலேயே பெருசாக பார்த்து எடுத்து நீங்கள் கிராஸ் பீஸ் வெட்டையில் நாட்டுக்கு வந்து மேக்ஸிமம் ஜாயிண்ட் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். அப்போ தான் இழுத்து பிடிச்சி கட்டையில் சரியாக வரும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் கொஞ்சமாக ஒரு ஜாயிண்ட் மட்டும் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கிராஸ் பீஸ் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. கிராஸ் பீஸு எப்படி நம்ம வரைஞ்சி கட் பண்ணுறது அப்படின்றத பார்த்தோம். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே போல் நீங்களும் கிராஸ் பீஸ் வெட்டி தச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.